வடமேற்கு வடக்கு பகுதியில வந்து தெருக்குத்து மற்றும் தெருப்பார்வை இருக்கிற வீட்டுல வந்து நீங்க வந்து வசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமா வடகிழக்கு பகுதி வந்து தவறு இருக்கும். வடகிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா வடக்கும் கிழக்கும் இணையிற பகுதி வடகிழக்கு பகுதி. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா செப்டி டேங்க் இருக்கும், அல்லது தென்மேற்கு வந்து தாழ்வாகவும் வடகிழக்கு பகுதி உயரமாகவும் அந்த மண் மேடுகள் வந்து உயரமா இருக்கும். இது மாதிரிப்பட்ட அமைப்புகள் வந்து நிச்சயமா இருக்கும். அப்போ வடமேற்கு வடக்கு பகுதியில் வந்து ஒரு தவறான தெருக்குத்து அல்லது தெருப்பார்வை வருது அப்படின்னா அப்போ வந்து இந்த வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியிலையும் நிச்சயமா பொது சுவர் இருக்கும். அதே மாதிரி ஜன்னல் இருக்காது, தனியாக அந்த வீட்டுக்குன்னு சொல்லி தனியா சுற்றுச்சுவர் கூட இருக்காது, ஓப்பனா இருக்கும், காலி இடமா இருக்கும். அல்லது என்ன என்ன ஆகும்னா அந்த சுற்றுச்சுவர் வந்து பொது பொதுவா இருக்கும். பக்கத்து வீட்டுக்கும் இவங்க வீட்டுக்கும் இடப்பட்ட இடத்துல வந்து அந்த ஒரே ஒரு சுவர் தான் இருக்கும், தனித்தனியா சுவர் இருக்காது, பொது பொதுவா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இரண்டு பேரும் அரசியல்ல ஈடுபடுவாங்க. இந்த வீட்டுல வசிக்கிறவங்க வந்து மீடியா துறையில வந்து ரொம்ப சிறந்து விளங்குவாங்க, காவல்துறையில இருப்பாங்க, அல்லது ஆசிரியரா இருப்பாங்க, முக்கியமா வந்து வழக்கறிஞரா இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் அல்லது இரண்டு பேருமே நிச்சயமா அந்த வீட்டுல வந்து அவங்க வந்து வழக்கறிஞரா இருப்பாங்க. சினி ஃபீல்ட்ல இருப்பாங்க. சினி ஃபீல்டுன்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நகைக்கடை ஒரு நகைக்கடை விளம்பரத்துக்கோ அல்லது ஒரு நகைக்கடைக்கு வந்து திறப்பு விழாவுக்கோ அவங்க வந்து திறந்து வைப்பவங்களா இருப்பாங்க. இது மாதிரி ஒரு புகழின் உச்சத்துல இருப்பாங்க. பேரும் செல்வ செழிப்பும் நல்லா இருக்கும். அதே நேரத்துல எந்த அளவுக்கு அவங்க வந்து புகழின் உச்சத்துல இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து கெட்ட பேர் வரும். கெட்ட பேர் வந்து எப்படி வரும் அப்படின்னா குழந்தைகள் மூலமா வரும், அல்லது அவங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒரு தவறு பண்ணியிருப்பாங்க. அந்த தவறு வந்து அவங்க வந்து பிந்திய காலத்துல வந்து அவங்கள வந்து மிக வந்து மிகவும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அது மாதிரி தள்ளப்படும் பொழுது அவங்களால மீண்டு வர முடியாத அளவுக்கு அவங்க வந்து மன நொந்து அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு நெருடலுக்கு உள்ளாகுவாங்க. இவங்க வந்து இவங்க வந்துட்டு கிளப்பு அங்க வந்து மெம்பரா இருப்பாங்க. அடுத்து வந்து அசோசியேஷன் அப்படின்னு சொல்லி அங்க வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருப்பாங்க. அப்ப இதுல எல்லாம் பேர் வருமானா பேர் வரும். எந்த அளவுக்கு பேர் வருதோ அதை விட அதிகமா அவங்களுடைய பேர் வந்து தவறுதலா சித்தரிக்கப்படுற சூழ்நிலை வந்து மிகப்பெரிய அதிக அளவுல இருக்கும். இது போன்று வடமேற்கு வடக்கு பகுதியில வந்து தவறுதலான அந்த நீச்ச பகுதியில வந்து தெருக்குத்து மற்றும் தெருப்பார்வை இருக்குது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தா ரொம்ப நல்லது. மகிழ்ச்சி இல்லை அப்படின்னா அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தி செல்வது நல்லது. செல்லலை அப்படின்னா அவங்க வந்து கடைசி வரலும் அவங்க வந்து அவங்க வாழ்க்கை வந்து அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு வீட்டு மனை, நீங்க வந்து வீடு கட்டுறதுக்காக ஒரு மனை வாங்குறீங்க அப்படின்னா ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிபுணரின் சப்போர்ட்டோட நீங்க வந்து வாங்குங்க. ஒரு மனைக்கு பதிலாக ஒரு நான்கு மனையை பாருங்க, நல்லா தேர்வு பண்ணுங்க. தேர்வு பண்ணி ஒரு ஆண்டாள் வாஸ்து நிபுணரை வந்து நீங்க வந்து அழைச்சிட்டு போயிட்டு அந்த வீட்டு மனையை வந்து நீங்க வாங்கி நல்ல தெருக்குத்து நல்ல தெருப்பார்வை உள்ள வீடு நீங்க வாங்குனீங்கன்னா நீங்க வந்து அபரிவிதமான வளர்ச்சியா இருப்பீங்க. உங்க உடல் ஆரோக்கியத்தோட குழந்தைங்க வந்து கல்வியிலையும் செல்வத்திலையும் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க.
சிறியவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி அறிவிலும் ஆற்றலிலும் ரொம்ப சிறந்து இருப்பாங்க. இதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே தவறுதலா இருந்தனா நீங்க வந்து அந்த இடத்த மாத்திக்கோங்க. அல்லது புதியதாக நீங்க வந்து வீடு கட்ட போறீங்க, புதுசா நீங்க வந்து இடம் வாங்க போறீங்க அப்படின்னா நீங்க வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே அந்த இடம் நீங்க வந்து செலக்ட் பண்ணும் பொழுதே நீங்க வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிபுணர் வந்து நீங்க வந்து கூட வச்சுக்கோங்க. இறுதி வரை அவங்க கூட வந்து உங்க குடும்ப நண்பரா வந்து நீங்க வந்து பயணப்பட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து அந்த யமன் நினைச்சா கூட உங்களை வந்து அசைக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம சேனல் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த்.